பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை மிக துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேறு எவருடைய வாழ்க்கையும் இந்த பூமிக்கு வாழ்ந்த எவருடைய வாழ்க்கையும் நபிகளார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டது போல வேறு யாருடைய வாழ்க்கையை பதிவு செய்யப்பட்டது. எத்தனையோ அறிஞருடைய வர வாழ்க்கை வரலாறு இருக்கிறது, தத்துவ ஞானியுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது, இந்த உலகத்திலே புரட்சி இந்த புரட்சியாளருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது. அந்த அவருடைய வரலாறுகள் எல்லாம் அவருடைய பொது வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் பேசும், அவருடைய தத்துவங்களை பற்றி மட்டும்தான் பேசும். ஆனால் நபிகள் பெருமானாருடைய அத்தனை விஷயங்களும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அவருடைய எப்படி ஒரு நல்ல தந்தையாக, எப்படி ஒரு நல்ல சகோதரனாக, எப்படி ஒரு நல்ல தோழராக, எப்படி ஒரு நல்ல ஆட்சியாளராக, இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நபிகள் பெருமானாரோட வாழ்க்கை மிக தத்ரூபமாக, மிக துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய உடல் முக அமைப்பு எப்படி இருந்தது, கைகள் எப்படி இருந்தன, ஏன் தாடியிலே எத்தனை நரை முடி இருந்தது என்பது கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், இன்றளவு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த நபிகளாருடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நாட்டம்.